Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL பரபரப்பாக போயிட்டு இருக்கிற இந்த நிலைமையில Hemang Badani வந்து டெல்லியோட கோச்சாக இருக்காரு. அவர் சொன்ன ஒரு கருத்து வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம கூட பேசுறதுக்காக Cricket அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் இருக்காரு, அவர் கூட பேசுகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் Cricket டை ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க, அதை பற்றி நிறையா பேசிட்டு இருக்கீங்க. Hemang Badani வந்து டெல்லியோட கோச்சாக இப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து சக்ஸஸையும் கொடுத்துட்ருக்காங்க. ஹேட்ரிக் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க டெல்லி. அவர் வந்து CSK Coach ஸ்டீஃபன் ஃப்ளம்மிங்கை பற்றி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். CSK வந்து அஞ்சு தடவை கப்பை அடிச்சிருக்காங்க, அதுக்கு காரணம் வந்து Stephen Fleming கிடையாது, தோனி இருக்கிறதுனால மட்டும்தான் அந்த கப்பை அடிச்சு கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு ஒரு கருத்து அவர் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். அதை இப்போ வந்து நிறைய பேசு பொருளாக ஆயிட்டு இருக்கு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
பட் ஜென்ரலாக இது ஒரு ஏஜ் ஓல்டு ரேஜிங் டாபிக் தான். Cricket டீம் வந்து ரன் பை அ கேப்டனா கோச்சா அப்படின்றது தான் க்ரக்ஸ் ஆஃப் the matter. நம்ம ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பழைய காலத்துலலாம் கோச்சு கீச்செல்லாம் கிடையாது. ஒரு டீமுக்கு ஒரு மேனேஜர்னு ஒருத்தர் அக்கம்பனி பண்ணுவார். அவர் Cricket தெரியும் தெரியாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் போக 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 ப்ராக்ரெசிவாக வந்து Cricket தெரிஞ்ச பிளேயர்ஸே கூட மேனேஜராக இருந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டக்குன்னு ஃபோர் மோஸ்ட் ஞாபகம் வருது, எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸ் டூரில் வந்து நம்ம வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறச்ச பார்த்தீங்கன்னா எரப்பள்ளி பிரசன்னா இருந்தார், ஃபேமஸ் ஆஃப் ஸ்பின்னர். அதுக்கப்புறம் எயிட்டி சிக்ஸ் ஆஸ்திரேலியா டூர் போச்சு, நம்ம சென்னை சேர்ந்த வெங்கட்ராகவன் இருந்தார். அப்புறம் நைன்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் சிங் டுங்கப்பூர் சேர்மனாக இருக்கச்ச அப்போ பிஷன் சிங் பேடி வந்தார். அப்போ வந்து நியூசிலாந்து டூரு, இங்கிலாந்து டூர்லாம் நான் சொல்கிறதெல்லாம் thirty years thirty five years ago அதெல்லாம் ஆரம்பிச்சது. நான் ஒரு மாதிரி சொல்கிறேன், ஜெனசிஸ் மாதிரி சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜென்ரலாக Cricket பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. மதன் லால் இருந்தார், சவுத் ஆப்பிரிக்கன் டூருக்கெல்லாம் இருந்தார் நைன்டி சிக்ஸ் நைன்டி செவனில். அதுக்கப்புறம் வேரியஸ் பீப்புள் வந்துன்னு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் சேப்பல் வந்தார். அதுக்கு முன்னாடி ஜான் ரைட் நல்லா சக்ஸஸ் என்ஜாய் பண்ணார். இப்போ சேப்பல் இருந்தார். சேப்பலுக்கு அப்புறம் கேரி கர்ஸ்டன் இருந்தார். அப்போ வேர்ல்ட் கப் வின் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம ஜிம்பாப்வேன்னு ஒருத்தர் வந்தார். ஸோ எவ்வளோ பிளேயர்ஸ், டன்கன் பிளெச்சரா அவர் வந்தார். அப்புறம் ரவி சாஸ்திரி கொஞ்சம் இன்ட்ரீமாக இருந்தார். அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் ரவி சாஸ்திரி மாறி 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 இப்போ லேட்டஸ்ட் கௌதம் கம்பீர். என்னன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சில கோச்சஸோட டெம்பரமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் the face இருப்பான், கேமரா முன்னாடி வந்து நிற்பாங்க, ஜென்ரலாக வர்பலாக பேசுவான். கிரெக் சாப்பல் மாதிரி வந்து எலக்வெண்ட்டாக பேசுகிறவன், கேமை பிரித்து மிரிஞ்சு மேயிற ஆள், ஒரு மாதிரி அழகாக பேசுவான், ஒரு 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 ஜூசி கோட்டு கொடுப்பான் ப்ரெஸ்மேனுக்கு, நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசுவான். இருபத்தி மூணு இருபத்தி நாலு டெஸ்ட் மேட்ச் நூறு அடிச்ச லெஜெண்டு. ஸோ வந்து வர்பல் வாலிஸ் மாதிரி இருக்கும், அவன் முன்னாடி வந்து நின்று பேசுவாங்க. சில பேர் வந்து கேரி கர்ஸ்டன், ஜான் ரைட்லாம் பேக் ட்ராப்லேயே இருப்பாங்க. அப்போ அந்த கான்டெக்ட்ல நீங்கள் என்ன பார்க்கணுன்னா முக்கியமான விஷயம் யார் கேப்டன். நீங்கள் ஜான் ரைட் இருக்கச்ச சௌரவ் கங்குலி கேப்டன். சௌரவ் கங்குலி கொஞ்சம் ஒரு மாதிரி ஹெட் அப் சின்ன பொண்ணு, எப்போ பார்த்தாலும் மூஞ்சியை பார்த்து தைரியமாக காலர் அப்பு பேசினு கீசின்னு அந்த மாதிரி இருக்கிற type. He will like to be in the spot லைட்டுன்ற மாதிரி ஒரு கேரக்டர். அதே கிரெக் சாப்பல் கடைசி கடைசியாக அவர் போர்ச்ச வேர்ல்ட் கப்லாம் அடி படைச்ச செவனில் வெஸ்ட் இண்டீஸில் அப்போ பார்த்தீங்கன்னா யார் இருந்தாங்கன்னா ராகுல் டிராவிட். ராகுல் டிராவிட் வந்து bat will do the talking. Generally அவரோட நேச்சரே கொஞ்சம் இன்ட்ரோவர்டட் நேச்சர், ஷை, ரெட்டிசியன்ட்டு இந்த மாதிரி வார்த்தை தான் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் பேக் ட்ராப்ல இருப்பார். அவர் அஃப்கோர்ஸ் எலக்வெண்ட்டாக பேசுவார், எல்லாம் பண்ணுவார். தவிர அவர் பை நேச்சரே கொஞ்சம் வந்து வித்ரானா அலூஃபா இருப்பார் கேரக்டர். டெண்டுல்கர் கூட அந்த மாதிரி தான். பட் அசருதீன் அது முன்னாடி இருந்தார். அப்போ சந்தீப் பாட்டில் இருந்தார். எனக்கு டக்குன்னு அந்த இதில் சொல்கிறேன், நைன்டி சிக்ஸ் டூர் ஆஃப் இங்கிலாண்டில் நான் க்ளோஸாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ என்னன்னு சொல்ல வரேன்னா, கேப்டன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி கோச் வந்து கேப்டனோட ஆப்போசிட்ஸாக இருக்காங்கன்னா ஒரு மாதிரி மர்ஜ் ஆகிடும். இப்போ தோனி கூட அந்த மாதிரி ஸ்ட்ராங் லீடர். ஸோ தோனியோட கேரி கர்ஸ்டன் கம்பைன் பண்ணி ஃபோர்ஸஸ் இருக்கிறச்சு நம்ம வேர்ல்ட் கப்லாம் வின் பண்ணோம் இந்தியா லெவனில். நிறைய பேர் சொன்னாங்க கேரி கர்ஸ்டன் மைக்கு முன்னாடி வந்து நிற்க மாட்டார், பேக் ட்ராப்லேயே இருப்பார், டீம் மீட்டிங்ஸில் ஒரு பவுன்சிங் போர்டு மாதிரி தோனியோட இருப்பார், அவர் ஐடியாஸ் பவுன்ஸ் பண்ணுவார். அவுட் சைடர் வியூன்றது எப்பவுமே ஒரு ஒரு அது ஒரு கிரெடன்ஸ் இருக்குது. வெளியிலேருந்து கேப்டன் பண்ணுற பிழையோ டாக்டிக்கல் எரர் ஸ்ட்ராட்டஜி ஒன்று பேசியிருப்பாங்க, அதை டாக்டிக்கலாக டக்குன்னு மாற்றணும், அது இருந்துச்சு வெளியிலேருந்து ஒரு வியூ கொடுக்கச்சு அந்த கேப்டன் அதை அப்சர்வ் பண்ணிப்பாங்க. ட்ரிங்க்ஸ் பிரேக்லேயோ ஒரு மெசேஜோ க்ளோவோ கிவோ கொடுத்து அனுப்பிச்சா அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம பேசுனது தான் அவங்க செயலில் பண்ணுறாங்களா, இல்லை கேப்டன் ரொம்ப குக்கூனில் இன்வால்வ்டாக இருந்தால் ஜென்ரலாக வந்து ரொம்ப இன்வால்வ்டாக இருந்தால் உங்களோட தப்பு உங்களுக்கு தெரியாது, வெளியிலேருந்து ஒரு வியூ கிடைக்கும்ன்றதுக்கு அது ஒரு கிரெடன்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிலீவ் பண்ணுவாங்க. பட் ஆப்போசிட்ஸாக இருந்தால் ஜென்ரலாக நல்லா மர்ஜ் ஆகி மேரி ஆகி த ஒரு ஒரு மாதிரி அந்த ஒரு மாதிரி ஈஸி சேனல் ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்கும். Both will feed off each other. Coach வந்து மற்ற சிக்கல்லாம் இருக்குது பாருங்க, ஆஃப் the field டீமை ரன்னை நெட்ஸை ரன் பண்ணுறது, வைஸ் கேப்டனோட ரன் பண்ணுறது, மற்ற மாதிரி வேலை அது இதெல்லாம் வந்து கேப்டனோட லோடை எப்படி கம்மி பண்ணுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த ரோப்பை தாண்டி உள்ளே போயிட்டீங்கன்னா அந்த டீம் கேப்டனோட டீம் தான். டெஃபினட்டாக எந்த டிசிஷன் எடுத்தாலும் அவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும். அதுக்கு அப்பாற்பட்டு அவர் டீம் அந்த மேட்ச் அடிபடுறாங்க வச்சுக்கோங்க, அவரோட தலை தான் உருளும் தவிர கோச் யாருன்னு பார்க்க மாட்டாங்க ஜென்ரலாக. சம்டைம்ஸ் கொஞ்சம் எமோஷன்ஸ் மிக்ஸ் அப் ஆகிடும். வேர்ல்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிட் கேப்டன் அந்த செவனில் ரெண்டு கேம் அடிப்பட்டோம் ஸ்ரீலங்காவோட பங்களாதேஷோட மார்ச் இல்லை நல்ல ஞாபகம் இருக்குது. ரெண்டு கேம்லேயும் தோனி கூட டக்குன்னு நினைக்கிறேன், அது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக். பட் அதுக்கும் அப்பாற்பட்டு ஆனால் சேப்பலோட மண்டை தான் உருண்டது தவிர ராகுல் டிராவிட் continue to be England tour கூட போனார், அப்புறம் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பேக் ஆன் the கிரைண்டுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஏன்னா இது வரைக்கும் ஸ்டீஃபன் ஃபிளமிங்கோட கோச்சிங்கை பத்தி பெருசா விமர்சனங்கள் எதுவும் வந்தது கிடையாது. இது வரைக்கும் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில ஹேமங் பதானியோட இந்த ஸ்பீச் வந்து இப்போ கேள்விக்குறி ஆயிட்டு இருக்குல்ல.
இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் என்ன சொல்றேன்னா, நான் I think இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் மேட் இன் ஹெவன்னு சொல்ல வர பாயிண்ட் அதுதான். யார் கேரி கர்ஸ்டனோட எப்படி தோனி ஃபோர்ஜ் பண்ணாரோ ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை, அதே மாதிரி வந்து எப்படி ராகுல் டிராவிட் லேட்லி வந்து ரோஹித் சர்மாவோட ஒரு நல்ல பைண்டிங் பாண்டிங் இருந்து யூஎஸ்ஏ வெஸ்ட் இண்டீஸில் வின் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்க மாதிரி தான் இருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேக் ட்ராப்லேயே இருக்கார். Fleming எப்போ பார்த்தாலும் முன்னாடி வந்து இன்டர்வியூ அது இதெல்லாம் எப்போவானு கட்டாயம் பத்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்துல என்னைக்கா ஒரு நாள் ரெண்டு நாள் பேசியிருப்பாரா இருக்கும் தவிர வருஷத்துக்கு எப்போ பார்த்தாலும் வந்து பேசுறது இல்லை. அவர் வந்து அவரோட ஐடியாஸ் வந்து பேக் ட்ராப்ல இருந்து டீம் மீட்டிங்ல ஷேர் பண்ணுவார். தோனி அதை அப்சர்வ் பண்ணின்னு தோனி எங்க எங்க கிரெடிட் குடும்பம் கொடுத்துட்டு இருக்காரு. Dhoni is a strong leader. அவரோட பேர்டனை லோட் எடுக்கிறதுக்கோசரம் Fleming இருக்காரு. அதனால சொன்ன மாதிரி போல்ஸ் ஆப்போசிட், ரெண்டு பேருமே ஆப்போசிட் போல் அட்ராக்ட்ன மாதிரி ரெண்டு பேரும் நல்லா பாண்டிங் பைண்டிங் ரிலேஷன்ஷிப். அதான் அஞ்சு வின் பண்ண அதுக்கும் பர்பட்டு பூனே போர்ச்சியும் ஒரு Fleming இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன் சார். ரைசிங் பூனே சூப்பர் ஜெயின்ஸ்ல இருக்கச்சியும். அப்போ தோனியோட கிளின்ச்சிங் வேர்டு கேப்டனை செக் பண்றாங்க ஓனர்ஸ், இந்த கோச்சோட உங்களுக்கு பாண்டிங் இருக்கா பைண்டிங் இருக்கான்னு. அந்த பீரியட் டூ இயர்ஸ் பேன் இருக்கச்சு கூட Fleming அங்க இருந்திருக்காரு. So they enjoy a good symbiotic relationship. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்
இப் இப்போ பதானி வந்து இப்படி சொன்னதுக்கு காரணம் வந்து CSK ஸ்குவாட்ல அவரை எடுத்து பிளேயிங் லெவல்ல விளையாட வைக்காததுனால தானே இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்ல முடியாது. பனாரி பதானி வந்து டென் லெவன்ல ஆடல நீங்க சொல்றது. அப்போ வந்து பதானி செவன்டி சிக்ஸ் பான், அப்புறம் ஐசிஎல்லாம் ஆடினார் ஒன் இயர் டூ ஏதோ பேன்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து he came back உங்களுக்கு. அப்போ Badani might be thirty four thirty five. He was fighting for a slot. அந்த சமயத்தில் மிடில் ஆர்டரில் he was fighting for a slot with relatively younger Badrinath. Our eighty eighty one born, five six years younger. So Dhoni இருக்காரு அந்த சமயத்தில். ஜடேஜாவும் ராஜஸ்தான்லேருந்து வந்தார் அந்த பீரியட்ல, லெவனில் வந்தார். So I remember all that. So அப்போ மிடில் ஆர்டர் வாஸ் ஸ்டாக்டு, மற்ற பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க. ஸோ பதானி பதானி ஒரு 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 குவாலிட்டி பிளேயர் தான். ஆஸ்திரேலியாவோட ஒரு ஒன் டே நூறு வச்சிருக்காரு பூனேல. ஆஸ்திரேலியா டூர் போயிருக்காரு, நாற்பது ஒன் டே ஆடிருக்காரு, நாலு டெஸ்ட் மேட்ச் ஆடிருக்காரு. கரியரை நம்ம க்ளோஸாக பார்த்துருக்கோம், வருஷக்கணக்காக நம்ம பார்க்குறோம். சென்னை சர்க்கியூட்ல லீக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம், ஆடி இருக்கோம், எல்லாம் தெரியும். பட் ஹேவிங் செட் that, அந்த பீரியட்ல Badani was probably on his last legs. அவர் நினச்சிருக்கலாம் நமக்கு சான்ஸ் கிடச்சிருக்கணும். பட் ஒன்ஸ் நீங்கள் சாம்பியன்ஷிப்பையோ கப்பையோ வின் பண்ணிட்டீங்கன்னா ஈஸ்வர், யார் ஆடலன்றது ஃபோக்கஸ் போகவே போகாது. அப்போ நீங்கள் டீம் மேனேஜ்மெண்ட் கேப்டனும் மேனேஜரும் கோச்சோ எடுத்த டிசிஷன் சரிதான். யாருமே வின் பண்ணதை வந்து அலசி ஆராய்ஞ்சு பிரிச்சு மேய்ஞ்சிருக்கு போதும். உதப்பட்டானா இவன் எடுத்துருக்கணுமா, அவனுக்கு அந்த சமயத்தில் போலிங் போட்டிருக்குமா, அவனுக்கு ரெண்டு பவுன்சர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கணுமா, இதா இதான்றது மைக்ரோ மேனேஜ் பண்ணுவாங்க.
அதான் சார், ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல அவர் இருந்தாரு, விளையாட வைக்கல, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச இல்ல.
இதுக்கும் அதுக்கும் விளையாடலன்றதுனால சொன்னாரான்றதெல்லாம் வந்து தெரியாது.
அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் இதை ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு அவரு.
ஏன்னா அவர் மேபி இப்போ ஒரு கொஞ்சம் ஆஸ் அ கோச் இப்போ அவர் வின் பண்றாரு. டிஎன்பிஎல்ல பார்த்துருக்கோம், சிக்ஸ்டீன்லேருந்து இங்கே வந்து இந்த தந்தி டீமுக்கு கோச்சாக இருக்காரு. ரெண்டு மூணு டைட்டில் வின் பண்ணாரு. ஸ்ரீலங்கா போயிட்டு ஜாஃப்னால வின் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே போயிட்டு துபாயில் வின் பண்ணியிருக்காரு. எல்லா இடத்துலையும் சவுத் ஆஃப்ரிக்கா போயிட்டு இருந்திருக்காரு. எஸ்ஆர்ஹெச்சோட ஃபீல்டிங் கோச்சாக ஏதோ டூ இயர்ஸ் பேக் லாராவோட இருந்தார், டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல இருந்தார். So now widely travelled coach. அதே தான் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ்லேயும் அவருக்கு அந்த ஹெல்மை கொடுத்துருக்காங்க, ஒரு ரெஸ்பான்சிபிள் பொசிஷன் கொடுத்துருக்காரு. ஆக்ஷன் டேபிளில் உட்காந்துருக்காரு, நல்ல டீமை காபுல பண்ணியிருக்காரு, இப்போ சப்போர்ட் ஸ்டாஃபை போட்டிருக்காரு. அதே மாதிரி நல்ல பிக்ஸு ரிசல்ட்ல காட்டுறது இல்லையா. இப்போ மூணு வின் இன்னரோ டெல்லி இந்த மாதிரிலாம் சக்ஸஸ். எப்பேற்பட்ட ஜாம்பவான் பிளேயர் கம்பீர், சேவாக், அவன் இவன் எவன் வேணாலும் ஆடி இருக்கான். டிவிலியர்ஸ் மேக்ஸ்வெல் ஆடினா கூட இவ்வளோ சக்ஸஸ் என்ஜாய் பண்ணல. பாண்டிங் அஞ்சு வருஷம் இருந்து என்ஜாய் பண்ணல, சௌரவ் கங்குலி இருந்து என்ஜாய் பண்ணல. இப்போ பண்ணதுனால மேபி அவர் நினைக்கிறார் தன்னடக்கத்தோட ப்ராபப்ளி சொல்றாரு, கோச்சோட கேப்டன் ரோல் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ மேபி அவர் கான்சியஸாக பர்பஸ்ஃபுல்லாக வேண்ட்டு தான் மேலே ஸ்பாட்லைட் வரக்கூடாதுன்னு வித்ட்ரானா அப்படி சொல்றாரா கூட இருக்கலாம்.
இல்ல, அப்படி அந்த கான்டெஸ்ட் அவர் சொன்ன மாதிரி தெரியலையே சார். ஏன்னா எம்எல்
எல்லாம் நீங்க சொல்றீங்க, நான் படிக்கல இதெல்லாம். எனக்கு அஃப்கோர்ஸ் இது மெயினா வந்து சப்ஜெக்ட் கோச் கேப்டன் யாரு Cricket டீம் ஷிப்பை ரன் பண்றான், இதுதான் கேள்வி இல்லையா?
ஏன்னா எம்எல் எம்எல்சியே கோச் பண்ணிட்டு இருக்காரு Stephen Fleming. அதை தொடர்ந்து எஸ்ஏ டி டுவெண்ட்டியை கோச் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி டீம்லாம் கோச் பண்ணிட்டு இருக்கிற கோச்சால அங்கெல்லாம் வந்து கப்பை வாங்கி தர முடியலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அங்க வாங்கி தர முடியலன்னா அங்க என்ன பர்சனல் இருக்குன்னு தெரியாது, அது என்ன கண்டிஷன்ஸ், ஏலியன் கண்டிஷன்ஸா சென்னையில் ஆடுறாங்க.
இவரும் நிறைய டீமுக்கு கோச்லாம் பண்ணியிருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு Hemang Badani. அவருக்கு தெரியாதா அது?
ஆமா, பட் என்னன்னா அங்க வின் பண்ணலன்னா வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து திடீர்னு வந்து ஒரு டீமு ஒரு டோர்னமெண்ட்டுக்கு வந்து ஒரு வாரமோ அஞ்சு நாள் முன்னாடியே எல்லாம் அசம்பிள் ஆறீங்க, ஒரு வாரம் இந்த மாதிரி எக்ஸ்டெண்டடாக நாற்பத்தஞ்சு ரன் டே கிடையாது, பதினாலு கேம்லாம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் சொன்ன டோர்னமெண்ட் அது இதெல்லாம் நாலஞ்சு வாரத்தில் முடிஞ்சிடும், மூணு நாலு அஞ்சு ஆறு மேட்ச்சில் முடிஞ்சிடும். ஸோ அதெல்லாம் வேற. அதுவும் கான்டினென்ட் மாதிரி கான்டினென்ட் வருவான், எந்த பிளேயர் எப்படி இன்ஜோர்டாக வருவான், அந்த டோர்னமெண்ட்டில் வந்து ரெட் ஹாட்டாக ஃபார்மில் இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாமே பிட்டிங்லேயோ ஆப்ஷன்லேயோ டீம் ஷீட்லேயோ எழுதுறாங்களா இல்லையான்ட்டு தெரியல. அங்கெல்லாம் வந்து ஏஜிங்காக ஒரு மாதிரி காலி பெருங்காய டப்பா மாதிரி கேரக்டர்ஸும் வருது. ஸோ அங்கேயும் பழம் நடத்திட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். பட் அதையும் இதையும் சேர்ந்து மேட்சப் பண்ணவே முடியாது ஈஸ்வர்.
நீங்க சொன்ன எல்லாமே ஓகே சார். சில பேர் தெரிவாங்க, சில பேர் தெரிய மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய கோச்சஸ் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய ஃபீல்டுலையும் இப்பவும் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப Hemang Badani சொன்ன கருத்து சரியா தவறா?
Hemang Badani சொன்னது தப்பே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். கோச்சுக்கு அந்த அளவுக்கு Cricket டீம் ரன் பண்ணிச்சு, அந்த ஷிப்பை வந்து ஸ்டியர் பண்ணுறது கேப்டன் தான். ரோப்புக்குள்ளே உள்ளே போனதுக்கப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கேப்டன் தான் வந்து அவனோட டீமை செலக்ட் பண்ணுறான். இது என் டீம் தான் நான் முதல்ல சொன்னேன், ஃபர்ஸ்ட் ஃபிஃப்த் மினிட்லேயே சொன்னேன் இல்லையா, ஏதாவது உதப்பட்டா அவன் மண்டை தான் உருள போகுது. ஸோ அதுனா அவன் தான் அக்கௌண்டபிளாக இருக்கணும், அவன் ரெஸ்பான்சிபிள். ஒரு கேப்டன் ஒருவேளை ரிலேட்டிவ்லி லெஸ் டஃப்பாக வீக்காக இருக்கான், அவன் ஸ்கில் செட்லேயே தொலைஞ்சு போயிருக்கான், அவன் பேட்டிங்காக இருக்க அந்த மாதிரி ஒரு டெம்பரமெண்ட் இருக்கிற கேரக்டராக இருந்தால் கோச்சுக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் ரன்னோ ஒரு லாங்கர் ரோப்போ இல்லைன்னா ஒரு அத்தாரிட்டேட்டிவ் ரோலோ கோச்சே எடுத்துட்டுருவான். யாரு கேப்டன் வந்து ஒரு மாதிரி இன்ட்ரோவர்ட்டடாக ஷையாக குவாய்ட்டாக இருக்கிற டைப்புன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கோச் ஆப்போசிட் டைப் டெம்பரமெண்ட் இருந்ததுன்னா அவனோட வந்து வில்லையோ அவனோட வியூஸையோ ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக சொன்னால் இவன் கேட்பான்னா ஒரு மாதிரி அவன் அந்த மாதிரி ஆப்போசிட் நம்பராக இருப்பான், இல்லைன்னா ஆப்போசிட் நம்பராக அந்த ரோலை ப்ளே பண்ணுவான். அப்போ தான் வந்து எவென்ச்சுவலாக டீம் வின் பண்ணணும், அந்த எண்டவருக்கு தான் ஃபைட் பண்ணுவான் தவிர. பட் Hemang Badani சொன்னது கோச்சுக்கு கொஞ்சம் வந்து ரோல் கம்மி தாங்க Cricket டீம்ல. இதே ஃபுட்பாலாக இருந்தால் வேற, Cricket ல கோச்சுக்கு ரோல் ரிலேட்டிவ்லி லெஸ்ன்னு தான் சொல்லலாம். கேப்டனோட லோடை லெசன் பண்ணலாம்
இப்போ Hemang Badani சொன்னது சரிதாங்கிறீங்க.
கண்டிப்பா.
இப்ப என்னன்னா டெல்லி வந்து தொடர்ந்து ஒரு மூணு வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு Hemang Badani காரணம் இல்லை.
ஆ அவர் வந்து ஆப்ஷன் டேபிள்ல பிக் பண்ணாரு, சூஸ் பண்ணாரு, இந்த பர்சனல் அசம்பிள் பண்ணாரு.
அதெல்லாம் விட்டுருங்க சார்.
மார்னிங் அந்த மேட்ச்ல கேப்டனோட டீம் ஷீட்ல யார் எழுதணும் என்னன்றது டிசைட் பண்றாரு.
இப்ப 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 இந்த இப்ப இப்ப தொடர்ந்து இந்த மூணு மேட்ச் வெற்றி ஆனதுக்கு காரணம் Hemang Badani இல்லை, அக்ஷர் பட்டேல் தான்.
இல்ல அவரே கேட்டாலும் ஆ டெஃபினட்டா அக்சர் பட்டேல் தானே உள்ள கிரிட்டிக்கல் கால்ஸ் எடுக்கிறார். வெளில இருந்து ஒரு மெசேஜ் அனுப்பலாம் தவிர கேப்டன் தானேங்க கால் எடுக்கிறார். ஒரு கேம்ல ஒரு ஓவர் தான் போட்டிருக்காரு வைட்டல் கேம்ல. அக்சர் பட்டேலோட கால் தானே அது. அவரு இந்தியாவுக்கு பிரீமியர் பவுலர், டாட்ஸ் போர்டில் சொருகினே இருக்காரு. ஆனால் அவரே ஒரு கேம்ல பாக்குறாரு, இந்த கேம்ல நான் பவுலிங் போடலன்னா தேவையில்ல பரவாயில்லன்னு நினச்சிட்டு மற்ற பவுலர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்து வின்னும் பண்ணிட்டாரு. ஸோ அது கேப்டனோட கால் தாங்க, சந்தேகம் இல்லை. Hemang Badani தானே போய் சொல்லிப்பாரா முன்னாடி மைக் முன்னாடி வந்து நான் தான் டீமை காபுல பண்ணேன், ஆக்ஷன்ல உட்காந்து இந்த பிளேயர் எடுத்தேன், இந்த சப்போர்ட் ஸ்டாஃப் எடுத்தேன், நாங்கள் வின் பண்ணோம், இதுக்கு நான் தான் காரணம், நான் ஒரு ஸ்பாட்லைட் சீக்கிரம் நான் டெஃபினட்டா இல்லை. அதே அக்சர் பட்டேல் சொல்லுவார், ஹேமங் பதானியோட இந்தியா ஆடி இருக்காரு, நாற்பது ஒன் டே ஆடி இருக்காரு, வேல்யூபிள் அடிஷன்ஸ் இருக்குது, இன்சைட்ஸ் இருக்குது, யோசிக்கிற மாதிரி சில பாயிண்ட் டீப்பாக சொல்றாரு, என்னை யோசிக்க வைக்குது, என்னை ப்ரொவோக் பண்ணி யோசிக்க வைக்குது. ஸோ நான் அதை அலசி ஆராய்ஞ்சேன், டெஃபினட்டாக சப்போர்ட் இருக்குன்னு அது அக்சர் பட்டேல் தான் கேப்டன் மஸ்ட் அட்மிட். பட் ஜென்ரலாக ஆஸ்திரேலியன்ஸ்ல பார்த்தீங்கன்னா இயன் சாப்பல் மாதிரி பழைய பழைய லெஜெண்டரி கேப்டன் ஷேன் வார்ன் கூட சொல்லுவாரு, ஒரு கோச்சுன்றது வந்து பஸ்ஸு மாதிரி, கோச்சோட சினோனிம் வந்து பஸ்ஸுன்னுவான். ஸோ கோச் எது யூஸ் பண்ணுறீங்கன்னா பஸ்ஸில் வந்து ஹோட்டல்லேருந்து கிரவுண்டுக்கு வர பஸ்ஸு தான் யூஸ்ஃபுல் தவிர மற்றபடி கோச்சு கீச்சுக்கெல்லாம் வேலைக்கே இல்லைன்ற மாதிரி ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காக கிரிட்டிக்கலாக கிரிப்டிக்காக சொல்லுவார். யாருன்னா ஜான் புக்கானன் சொல்லுவார். நிறைய Cricket ஆடல, ஆனால் ஸ்டீவாவோட சேர்ந்து பதினஞ்சு win World Cup ninety nine two thousand த்ரீல வின் பண்ணிருக்காரு பியூகானன். ஆனால் பியூகானனோட செட் ஆகல. ஏன்னா பியூகானன் வந்து பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் மாதிரி மரத்தை ஏறுங்க, அங்கே ஏறுங்க, ம மலையை ஏறுங்க, அது இதுன்னு சொல்லி பெண்டை கழட்டிடுவார். பிசிக்கல் எக்ஸசைஸு, பாண்டிங்கு, கேம்பிங் கீம்பிங் அந்த மாதிரிலாம் பண்ணுவார். அது ஷேன் வானுக்கெல்லாம் அதில் வந்து ஈடு ஈடுபாடு இல்லை. ஷேன் வார்ன் கன்னிங் திங்கர், உள்ளே போயிட்டு ஸ்கில் செட்டை டிஸ்பிளே பண்ணுவார். ஸோ ஜான் புக்கானனோட பர்பச்சுவலாக ஒரு வேற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் இது. போதாதுக்கு வெஸ்ட் இண்டீஸ் டூரில் நைன்டி நைனில் ஒரு ஒரு கேம் வர உக்காத்தி வச்சாங்க ஸ்டீவாவும் பிக்கானனும் மெகில்ல யூஸ் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு ஹர்ட், இன்ஜூர், ஆங்கர்லாம் அந்த அதுக்கும் அப்பாற்பட்டு ninety nine World Cup win பண்ணி கொடுத்தாரு டூ தௌசண்ட் த்ரீல ஆடல. பட் அது மாதிரி அவங்க ஆஸ்திரேலியன்ஸ் பார்த்தீங்கன்னா கேப்டன் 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 தான், கேப்டன் மேலே தான் ஃபோக்கஸ். அதுவும் தப்பும் கிடையாது டெஃபினட்டாக.
இப்போ இப்போ ஒரு டீம் வந்து தோத்துட்டாங்கன்னா ஃபுல்லா பிளேயர் தான் அதுக்கு காரணமே தவிர கோச் எந்த விதத்துலையும் பொறுப்பாக இருக்க முடியாது.
நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே கோச் வந்து அவர் ரோல் வந்து கொஞ்சம் வெளியிலேருந்து ஒரு அவுட் சைட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கலாம், கேப்டன் எங்கேயா அசந்தா சொல்லி கொடுக்கலாம், நெட்ஸை ரன் பண்ணலாம், அவரோட பிரச்சனையெல்லாம் மிட்டிகேட் பண்ணலாம், அவர் பேர்டன்லாம் ஆஃப்லோட் பண்ணி கொஞ்சம் குறைக்கலாம். இன்னொரு பவுன்சிங் போர்டாக இப்படி நடக்கிறது இன்னொரு idea, two heads are better than ஒன்னுவான். எங்கன்னா வெளியில உள்ள வந்து ஒரே ஹெட் தான், உள்ள தலை தான், உள்ள கேப்டன் தான். கமிட்டி போட்டு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு எல்லாரையும் கேட்டுலாம் இருக்க முடியாது. Captain has to take a call. அப்போ அப்போ கத்தி முனையில் இருக்கிறச்சு அந்தந்த செகண்ட் ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டே இருக்கணும்.
இப்போ நிறைய டீம் தோக்கும் போது சில டீம்ஸ்ல பார்த்தீங்கன்னா கோச் எல்லாம் சேஞ்ச் பண்றாங்களே.
கோச் சேஞ்ச் பண்ணுறாங்களா அது ஒரு கேப்டனோட அவுட்புட் இருக்கும் டெஃபினட்டாக. கேப்டன் வந்து எந்த மாதிரி he might give an opinion, கோச்சோட insights எப்படி இருக்கு, கோச் வந்து இவரோட ஐடியாஸோட கிளாஷ் ஆகுதா, கோச் வந்து ஸ்பாட்லைட் சீக்கரா இருக்காரா, பேக்ரவுண்ட்லேயே இருக்காரா, அவர் டவுன் பிளே பண்றாரா அவர் ரோலை, அவர் வேலையை பண்ணிட்டு போறாரா, இல்லை வேல்யூ அடிஷன் கம்மியாக இருக்கா, இல்லை வேல்யூ அடிஷன் இருக்கா, இந்த மாதிரி கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ்ல தான் எவாலுவேட் பண்ணி அப்ரைஸ் பண்ணி அதனால தான் கோச்சை எடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அந்த ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல Hemang Badani விளையாட வைக்கல, பெஞ்சில் இருந்தாரு, அதனாலதான் இப்ப சொல்லியிருக்காரே தவிர இதுக்கு வேற ஒரு காரணமும் இருக்காதுல்ல. அவர் ஸ்டீஃபன் பிளமிங்கை பத்தி அவர் ஸ்டீஃபன் பிளமிங்கை பத்தி பேச வேண்டிய வேலையே இல்லையே அவருக்கு.
அப்படி நான் சொல்லலை, அப்படி நான் சொல்லலை. யாரா கேட்டிருப்பாங்க, ப்ரொவோகேட்டிவா யாரா கேள்வி கேட்டிருப்பாங்க. அவரு இப்போ கரண்ட் கோச்சு, அவர் கோச் பண்ற சைடும் வின் பண்றாங்க. அவர் நான் சொன்ன மாதிரி டிஎன்பிஎல் வின் பண்றாரு, ஜாஃப்னால வின் பண்றாரு, கல்ஃப்ல போய் வின் பண்றாரு.
இது லாஸ்ட் இது இது
ஸோ அதனால ஒரு ஹார்ட் ப்ராப்பர்ட்டி மாதிரி இருக்காரு. அதனால வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, அவர் வியூ என்னன்னு கேட்டிருக்காரு. அந்த கான்டெக்ட்ல அவர் பதில் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அது அது வந்து இப்ப சொன்ன கருத்து கிடையாது, லாஸ்ட் இயர் சொன்ன கருத்து. அதுக்கப்புறமா தான் அவரை வந்து டிசிக்கு கோச்சா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அவர் இதை பத்தி எந்த கருத்தும் தெரிவிக்கல. இப்ப என்னன்னா இந்த கோச்சு அப்படிங்கிற ஒரு பொசிஷன் அப்படிங்கிறது டீமுக்கு அப்போ வேல்யூவே இல்லாத ஒரு அடிஷனா இருக்கா?
அப்படி சொல்ல முடியாதுங்க. வேல்யூ வேல்யூ இருக்குங்க, பட் அதோட கிரேட்டர் வேல்யூ கேப்டனுக்கு இருக்குன்ற. ஃபுட்பாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோச் தான் வந்து he'll bring in the changes. ரொனால்டோவே இருக்கலாம், பெரிய பெரிய மெஸ்ஸியே இருக்கலாம், உட்காத்தி வைப்பான் பார்த்திருக்கியா பெஞ்சில். அன்னைக்கு அன்னைக்கு ஃபாஸ்ட்டாக ஓடல, இன்டென்சிட்டி இல்லை, ஒரு மாதிரி இன்சிபிடாக இருக்கான், ஸ்டேலாக இருக்கான், டல்லாக இருக்கான், டயர்டாக இருக்கான்னா உடனே வந்து இன்னொரு பெஞ்சில் ஒரு ஃப்ரெஷ் லெக்ஸை இறக்கி விடுவான். லாஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் அவன் டயர்டாகிறான்னா இறக்கி விடுவான். எப்பேற்பட்ட மெஸ்ஸி, கோடி கணக்கில் டீல் இருக்கும், மற்ற மற்ற பெரகுவே பிளேயர் அந்த இவன் எப்பேற்பட்ட லெஜெண்டாக இருந்தாலும் கோச் தான் வந்து புரியுதா உங்களுக்கு? மான்செஸ்டர் யுனைடெடாக இருக்கும், கிளப்பாக இருக்கட்டும், கண்ட்ரியாக இருக்கட்டும், coach will call the shot. அதே மாதிரி டென்னிஸ்லேயும் நான் பிளேயிங் கேப்டன்னுவான், உள்ள கோச்சை வந்து நான் பிளேயிங் கேப்டன்னுவான். யார் டபுள்ஸில் எந்த பார்ட்னர் யாரோட இது பண்ணும் அதுன்றது வந்து வெளியில் இருக்கிற நான் பிளேயிங் கேப்டன். Cricket டில் அப்படி கிடையாதுங்க. Cricket டில் வந்து நான் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி உள்ள பிளேயிங் ஃபீல்டில் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுன்னு இருக்க முடியாது. நாளைக்கு உங்கள் தலை மேலே கத்தி இருக்கச்ச டீம் அடிபட்டுனே இருக்கீங்க, அந்த சமயத்தில் வந்து நான் அவரையும் கேட்டேங்கன்னு செட்டு சேர்த்துக்க முடியாதுங்க. இவரையும் கேட்டு அவரை கேட்டு பண்ணேன்ற நீங்கள் கேப்டனோட கழுத்து தான் போகும். ஸோ அப்படி இருக்கச்ச எவன் கேப்டன் ஸ்டடியாக ஸ்ட்ராங்காக எந்தெந்த ஹோம்ஒர்க்கை பண்ணி எந்தெந்த அலர்ட்டாக இன்ஸ்டிங்டிவாக டக்குன்னு பிகர் பிக்சரில் ஒரு டிசிஷன் எடுக்கிறானோ அவன் தான் அக்கௌண்டபிளாக இருப்பான், ஸ்டடியாக இருப்பான். அவன் தான் வின் பண்ணுறதுக்கும் அவனே அவனுக்கு நிறைய சான்சஸ் கொடுத்துக்கிறான். ஸோ கேப்டனுக்கு தான் சந்தேகமே இல்லாமல் greater role cricket team run பண்ணுறது. கோச் நான் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி கேப்டனோட ரோலை மிட்டிகேட் பண்ணி அவன் பேர்டனை லெசன் பண்ணி வெளியிலேருந்து ஒரு வியூ கொடுக்கலாம், நெட்ஸை ரன் பண்ணலாம், நிறைய நிறைய வேல்யூபிள் இன்சைட்ஸ் கொடுக்கலாம். பட் எவென்ச்சுவலாக அதை வந்து உள்ளே போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்ற கட்டாயமோ தேவையோ கேப்டன்ல தான் தெரிஞ்சிரும். டெஃபினட்டாக கேப்டனுக்கு அது பிடிக்கலன்னா அதை வந்து உதறி விட்டு போயிட்டே இருப்பான், அவன் நினைக்கிறது தான் பண்ணுவான் டெஃபினட்டாக.
சரி சார், பார்க்கலாம் சார். Hemang Badani இப்படி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது வந்து இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ
ஏன்னா இப்போ வந்து அவர் ஸ்பாட்லைட்டில் இருக்கார். ஏன்னா அவர் சென்னை சேர்ந்தவர், போதாதுக்கு வின் ஆர்கஸ்ட்ரேட் அவங்க டீம் பண்ணுறாங்க, இன்ன ரோ சென்னையை ட்ரௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவர் வந்து ரெட் ஹாட்டாக இருக்கார். ஸோ அதனால் அதை ப்ராப்ளி யாரோ ப்ரொவோக் பண்ணி பழைய கதையை கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம் சார், மக்களும் அவங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல தெரிவிப்பாங்க. என்னன்னு பார்க்கலாம் சார். ஒரு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.